எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஆவணி மாதம் பத்தாம் நாள், வளர்ப்பிறை. இன்று அன்னை தெரசா பிறந்த நாள். நாளை விநாயகர் சதுர்த்தி, நல்ல நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி ரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை திதிய திதி, பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பம். இன்றைய யோகம் மதியம் ஒரு மணி பதினாறு நிமிடம் வரை சாத்தியம், பின்பு சுப நாம யோகம். இன்றைய கரணம் இரண்டு மணி வரை கரசை, பின்பு வனிஷை கரணம். இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதய நட்சத்திரம், கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் சிந்திக்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். கடன் தீர்வதற்கான விஷயங்கள், உறவுகள் மலர்வதற்கான விஷயங்கள், சிறு சேமிப்பு பெறுவதற்கான விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம அதை பா இந்த செவ்வாய்க்கிழமையில பயனடையலாம்னு சொல்லியிருக்கோம். இன்னொரு விஷயம், அன்னை தெரசா, அதாவது வேற்றுமொழி மதம் என்று பாராட்டாமல் ஒரு சேவை மனப்பான்மையை நாம் ஆதரித்தால் மட்டுமே நம் வாழ்க்கையும் அடுத்த கட்ட தலைமுறைக்கு நம்ம கொண்டு போக முடியும். ஒரு அன்னதானம், ஒரு அருள் தானம், அறிவு தானம் இதெல்லாம் வந்து கொடுத்தவங்க யாரு அப்படின்னா அன்னை தெரசா. அவங்க எப்பேர் எதை கடந்து வந்து எதை எதிர்பார்த்து செய்திருந்தாலும் உதவிங்கிறது ஒரு பெரும் உதவி இல்லையா? அதனால அதை பத்தி நிந்திக்காகவும் சிந்திக்காகவும் அந்த அன்னையை போற்றுவோம். நாளை விநாயகர் சதுர்த்தியை பத்தி நம்ம நாளைக்கு அதை பத்தி சொல்றோம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு ஆதாய மனப்போக்கு காணப்படும். இதை செய்தால் வெற்றி பெறுவோமா அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு ஓடுவீங்க. வெற்றி பெறுவதற்கான அத்தனை அம்சங்களும் கிரக நிறமும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. ஏழரை சனியை தவிர இந்த சனி உங்களை ஓய்வெடுக்க விட மாட்டார். வேலைக்குன்னு பயணம் பண்ணீங்கன்னா நீங்க ஜெயிச்சு வரலாம். அதனால வந்து வேலை வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு உண்டு இன்று உங்களுக்கு. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு ஆதரவு, மகிழ்ச்சி, கேளிக்கை கொண்டாட்டம், உற்றாருடனோடு பயணப்படுறது, ஒரு நெருங்கிய சுப விசேஷங்களுக்கு சென்று சிறப்பான ஒரு உணவு உண்பது, இது போன்ற ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு அமைப்பு. ஒரு ஒரு பேங்க்ல புதுசா ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நாள் தள்ளி போயிட்டு இருக்கும். இப்ப செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு மன சஞ்சலம், மனத்தாங்கல்கள், அதாவது செய்து கொண்டிருந்த முயற்சி தற்போது நடைபெறாமல் தவிர்த்து கொண்டிருக்கும். அதாவது இன்னைக்கு ரொம்ப நடக்கலையே எந்த விலையுமேன்ற மாதிரி இருக்கும். இன்றைய நாள் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கிறது. கூடுமானவரை முயற்சி செய்யுங்கள், வெற்றி கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள், ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். போட்டி பந்தயங்கள் வெற்றி, மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு ரெண்டு விஷயம் மட்டும்தான் கவனமா வச்சுங்க, யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. பிளஸ் கணவன் மனைவிக்குள்ள மன சந்தோஷமா இருக்க பாருங்க, அதுவே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் மகிழ்ச்சியாக இருந்தாலுமே சில சங்கடங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் ஒன்று உங்களுக்கு இருக்கிறது. இதிலிருந்து நீங்க வெளியில வரணும்னா சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த சூரியன் கேது சேர்க்கைங்கிறது வந்து எப்போதுமே ஒரு பிரகாசமான ஒரு இடத்தில் கேதுங்கிற அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகண அமைப்புன்னு சொல்லுவோம். இந்த கிரகண அமைப்புங்கிறது எதை குறிக்க காட்டுதுன்னா ஒரு ஒரு வேகமான பயணத்தை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு அமைப்பு தான் இந்த சூரியன் கேது என்ற அமைப்பு. லாபகரமான அமைப்புகள் இருந்த போதிலுமே இன்றைய நாள் வந்து சரியான ஒரு திக்கல் இல்லை. சிம்மத்தை பொறுத்தவரையிலும் ஆறாம் இடம் பாதிப்புங்கிற அமைப்பில் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால சற்று கவனமும் எச்சரிக்கையா இருப்பது மிக்க நன்மை தரும்.
கன்னி ராசி நேயர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் சந்திரன் செவ்வாய் சேர்க்கைங்கிறது பொறுமையாக இருந்து பெருமை கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு உங்களுக்கு. ஆனா இந்த நாள்ல வந்து மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும் நீங்க வந்து. ஏன்னா வந்து எல்லாமே சாதகமாக இருக்கின்றது, அது பிரகாரம் நடக்கட்டும்னு இருக்கக்கூடாது. நீங்களும் கண்காணித்து செய்யும் பொழுது கன்னிராசி வெற்றியை தவிர வேறு எதுவும் அவர்களுக்கு கிடைக்காம இருக்கும். வெற்றியே மூலப்பிரதானமா இருக்கும். வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிகரமான நாளாக இருந்த போதிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பய உணர்வு மேலோங்குகின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனால வந்து நீங்க ரொம்ப கவனம், எச்சரிக்கை தேவை. ஏன்னா இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சில விஷயங்களை வந்து மாறி பகைமை போகக்கூடிய அமைப்பு இருக்கு துலாத்தை பொறுத்தவரை. இந்த எண்ணங்கள் மாறணும், இந்த வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான். இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள், மிகுந்த வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் இல்லை. நற்செயல்கள் புரியலாம்னு போ சொல்றோம். ஆனா வந்து என்னன்னா ராசிக்குள்ளேயே இருக்கின்ற கிரகங்கள் தங்களுக்கு தற்சமயம் சந்திரனையும் செவ்வாயும் இணைத்து ஓடிக்கின்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ஆறாம் இடங்கிறதுனா கடன் நோக்கி பயணம் பண்ணும். விருச்சிகம் வந்து இப்ப கடன் வாங்கி கொண்டு செல்கின்ற அமைப்பு தான் இருக்குது. கண்டி இந்த கடன்ல இருந்து வெளியே வரக்கூடிய அமைப்புல இல்லை. அதனால வந்து தெய்வத்தை உள்முகமாக திருப்பி பயணிக்கும் போது பயணம் வெற்றி பெறும். ஆனா வெளிமுகமாக திருப்பிட்டு இருந்தா பயணம் வெற்றி பெறாது. அதனால தெய்வத்தன்மைக்கு வாருங்கள், வெற்றி பெறுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து மிகுந்த ஒரு உற்சாகம், களிப்புகள் பெருகி வரக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடமும் அதாவது தனஸ்தானமும் உங்களுக்கு தொழில்ஸ்தானமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால வந்து இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. சில விஷயங்களை வந்து தவிர்த்துருங்க. பயணம் பண்றீங்க, அந்த பயணத்திலையும் ஒரு நிதான போக்கை கடைபிடிப்பது மிகுந்த ஏற்றத்தை தரும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து கீர்த்தி, புகழ், செல்வாக்கு, செல்வம் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் மிகப்பெரிய யோகங்கள் வருகின்ற வாய்ப்பும் இருக்கிறது. இந்த செவ்வாய்க்கிழமை வந்து மகரத்துக்கு ரொம்ப ஏற்றம்னா சிறப்பான ஒரு வாய்ப்பும் வளமும் கிடைக்கிற அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சோதனையான நாள். சந்திராஷ்டமம் மட்டும் இல்லை, நீங்க வந்து வேறு வேறு மாதிரி எண்ணங்களை அலைபாயிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும்னா அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணும். ஒரு வேலைக்கு போங்கன்னா அந்த வேலையை பார்க்கணும். ஒரு ஒரு விஷயத்தை புதுசாக கடையை திறந்தோம்னா அந்த கடையை தான் முழுசா பார்க்கணும். ஒரு படிப்புக்குள்ள போயிட்டுனா அந்த படிப்பை தான் நீங்க முழுசா பார்க்கணும். வேறு வேறு எண்ணங்கள் உங்களுக்கு கவனம் திசை திருப்பும் போது என்ன ஆகுனா சில சங்கடங்களையும் சோதனைகளும் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சற்று கவனம், எச்சரிக்கை, நிதானம்.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சி, வாழ்க்கை இனிமையாக செல்வதற்கான வளன்கள் எல்லாமே இருக்கு. ஆனா இருந்த போதிலும் உங்களோட உடல் உஷ்ணம், நோய்த்தன்மை உங்களை விடாது. ஏழரை சனியில கண்டிப்பாக ஏதேனும் ஒரு அறுவை சிகிச்சை அளவுக்கு செல்லுகிற பாய் பாதிப்புகள் உண்டு. நல்ல ஒரு மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று மருத்துவம் பாருங்கள். இந்த மருத்துவ செலவிலிருந்து விடுபடலாம். உங்களுக்கான ஒரே விஷயம் என்னன்னா, உங்கள் ஊரில் அருகாமையில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று சனீஸ்வரருக்கு நெல் எண்ணெய் தீபம் போடும்போது வெற்றியும் வாய்ப்பும் பிரகாசமாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.